ஹலோ ஆல், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஆர்எஸ் லைஃப் லைன் தாங்க. காந்திபுரமில் லொக்கேட் ஆகிருக்கு. வீடியோக்குள்ளே போயிட்டு அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வணக்கம்ப்பா.
வணக்கம் மேடம், சொல்லுங்கள்.
உங்கள் ஷாப் பற்றி சொல்லுங்கப்பா.
ஆக்சுவலாக வந்து நம்ம ஷாப் வந்து கோயம்புத்தூர் கேஆர்எஸ் லைஃப் லைன். இது காந்திபுரத்தில் வந்து ஆஃபீஸ் லொக்கேட்டில் இருக்குது.
ஓகே. ஓகேங்க.
ஆமனி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் கேஆர்எஸ் லைஃப் லைன் போட்டிங்கன்னா கூகுள் மேப் ஓப்பன் ஆகும் உங்களுக்கு.
ஓகே. ஓகேங்க.
அட்ரஸ் டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது, மெயின்லேயே தான் இருக்குது. ஆக்சுவலாக நம்மளோட ஷாப்பில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதர் ஷாப்ஸில் இல்லாத மாதிரி இன்னோவேட்டிவான ஐட்டம்ஸ் வந்து நாங்கள் நிறைய பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதாவது டிஃப்ரெண்ட் கேஜெட்ஸ்னு ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து இன்னோவேட்டிவாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, ஓகே. ஓகேங்க.
ப்ராடக்ட்ஸ் வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது உங்களுக்கு.
ஓகே.
இப்போ நமக்கு பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நமக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து மிக்சி, புல்லட் மிக்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம நிறைய ஷாப்பில் நிறைய வீடியோஸில் நிறைய பார்த்துருப்பீங்க.
புல்லட் மிக்ஸி. ஆ. ஓகேங்க.
ஆக்சுவலாக புல்லட் மிக்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டி இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி இது வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு அமேசிங் புல்லட்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இது வந்து டோட்டல் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி செவன் ஜார்ஸ் வரும்.
செவன் ஜார்ஸ் இருக்கு.
Seven jars twenty one pieces வந்து கிட்டோட வரக்கூடிய ஒரு மிக்சி.
okay. ஓகேங்க.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைனில் ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லை இப்போ சேலில் ரேட்டில் போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஷாப்பில் வந்து இது நம்ம ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
ஆக்சுவலாக இதில் வந்து நீங்கள் மினிமம் குவான்டிட்டியாக வந்து ஒரு மிளகுலேருந்து போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம்.
ஒரு மிளகுலே பண்ணிக்கலாம்.
மினிமம் குவான்டிட்டி ஒரு மிளகு பண்ணிக்கலாம்.
ஓகே.
மேக்ஸிமம் வந்து ஒன் லிட்டர் வரை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
இது ஆக்சுவலாக வந்து ஒரு அஞ்சு மிஷினோட ப்ராசஸ் வந்து நீங்கள் ஒரே மிஷினில் பண்ணி கொடுக்கும்.
பண்ணிக்கலாம். ஓகே.
இது வந்து உங்களுக்கு just two two thousand five ஹண்ட்ரடுக்கு தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். வித் டெலிவரியோட வந்துடும், ஃப்ரீ காஸ்ட் ஆஃப் டெலிவரியோட வந்துடும், ஃப்ரீ டெலிவரியோட வந்துடும்.
ஃப்ரீ டெலிவரி தான். எங்கே கோயம்புத்தூர் மட்டுமா இல்லை தமிழ்நாடு ஃபுல்லா?
இல்லை மேடம், அதர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம பண்ணிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே இருந்தீங்களும் சரி, ப்ராடக்ட்டோட காஸ்ட் மட்டும் நீங்கள் பே பண்ணீங்கன்னா போதும்.
ஓகே. பே பண்ணால் போதும்.
ஒன் டே ஃபாஸ்ட் ஷிப்பிங்கில் உங்களுக்கு கொரியர் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேங்க.
இதுக்கு அடுத்த மாடல் ஒன்று இருக்குது.
ஓகே.
அது பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த்தோ நோபல் செஃப் அப்படின்னு கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு.
Noble chef.
Nobel செஃப்னு இருக்கும்.
ஓகே.
சேம் அதே ப்ராசஸ் தான் உங்களுக்கு. செவன் ஜார்ஸ் வரும், Twenty one pieces வரும்.
இதுவும் twenty one pieces. Okay.
என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா மோட்டரோட குவாலிட்டி இருக்குது. இந்த Motor tipper motor தான்.
Okay.
அமேசிங் புல்லட் கொடுத்துருக்கோம் நாங்கள், அதுவும் உங்களுக்கு டிப்பர் மோட்டரில் தான் வரும்.
Okay.
Some இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் டூ ஃபிஃப்டி வரும் உங்களுக்கு.
Three thousand two fifty.
two Fifty வரும்.
Okay.
அதை விட உங்களுக்கு அட்வான்ஸ் மாடல் இது.
ம்.
இது ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு auto sensor motor, silicone moulded இது. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங்ல வரக்கூடிய ஐட்டம்ஸ்.
Silicone moulded. Okay, okay.
Coimbatore கம்பெனியோடது, நாங்கள் சொந்தமாக தயாரிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்.
ஓகேங்க.
லைஃப் லைன் புல்லட் மிக்சிங்கிறது.
ம்.
இதுலேயே same seven jars twenty one pieces வரும்.
ஓகே.
இந்த மோட்டருக்கு மட்டும் நாங்கள் ஃபைவ் இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துருவோம்.
ஓ.
அஞ்சு வருஷத்துல மோட்டர் போயிடுச்சுன்னா நீங்கள் ஒரு ரூபா பணம் தரணும்னு அவசியம் இல்லை. Same seven jars twenty one pieces கிட்டோட வரும்.
Okay.
Mixer, juicer, blender, cutter, dry multi purpose யூசேஜாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஒரு Machine வாங்குனீங்கன்னா அஞ்சு மிஷின் வாங்க தேவையில்லை.
Okay.
இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரும். இப்போ இங்கே ஆஃபர் போயிட்டு இருக்கு.
Okay.
டூ தௌசண்ட் டென் டிஸ்கவுண்ட் போக த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருக்கோம்.
Three thousand four hundred.
three thousand four hundred வரும்.
Okay.
ஆக்சுவலாக இது original product, manufacturing item, Coimbatore கம்பெனியோடது, நம்மளோட ஓன் பிராண்டடுங்க.
Okay. On product.
Life line bullet mixie இதுதான் நம்மளோட Own பிராண்டடோட மிக்சி, கோயம்புத்தூர் கம்பெனியோட ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு.
Okay. ஓகேங்க. சரி.
இப்போ இங்கே ஆஃபர் போயிட்டு இருக்கு. Three thousand four hundred வரும் உங்களுக்கு.
Four hundred rupees.
Three three Nine zero வரும்.
Okay.
வேணும்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை ஷாப் நீங்கள் லொக்கேட் பண்ணி கூட வாங்கிக்கலாம்.
Okay.
Shop வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெஸ்ட் டிஸ்கவுண்ட்ல பண்ணி கொடுப்போம்.
சரி.
டெலிவரி வேணாலும் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
Free delivery.
Yes ma'am.
Okay.
Cash on delivery இருக்காங்க?
கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் மட்டும் இல்லை இப்போ நம்ம அந்த கேட்வே மட்டும் ஓப்பன் பண்ணல.
ஓகே. ஓகே.
மற்றபடி உங்களுக்கு ஒன் டே ஃபாஸ்ட் ஷிப்பிங் வந்துடும்.
ம்.
ட்ரக்கான் கொரியர்லேருந்து, எஸ்டி கொரியர், ஃப்ரெண்ட்ஸ் கொரியர்லேருந்து நீங்கள் என்ன கொரியர் கேட்டிங்கனாலும் போட்டு கொடுத்துருவோம்.
சரி.
நியர்பை டோர் டெலிவரியோட உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க.
ஆல் ஓவர் இந்தியா இருக்கா?
ஆல் ஓவர் இந்தியாவும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பண்ணிக்கலாம்.
ஆல் ஓவர் இந்தியாவும் நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓகே.
நெக்ஸ்ட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ப்ராடக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஆக்சுவலாக ஒரு போர்ட்டபிள் கேஸ் ஸ்டவ். இது அவுட்டோருக்கு யூஸ் பண்ணக்கூடியது. காம்பேக்டாக இருக்கும், ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். கார் டிக்கிலேயே போகும்போது எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
டூர் எல்லாம் போகும்போது கொண்டு போகலாம். ஓகே. ம்.
டூர் ட்ராவல் பண்ணுறவங்க, இப்போ ஒரு சில பேர்லாம் வந்து ஃபேமிலியோட வந்து கோயிலுக்கெல்லாம் போவாங்க.
ஆமாம்.
அவங்கெல்லாம் பொங்கல் வைக்கணும்னா பெரிய விறகு க அடுப்பு இதெல்லாம் தேடிட்டு இருக்கணும், அதெல்லாம் தேவையில்லை.
ஓகே, ஓகே. ம்.
அப்புறம் நைட்டு வந்து கார்டனில் ஃபேமிலியோட உட்காந்து சமைச்சு சாப்பிட்றது, மொட்டை மாடியில் வச்சு சமைச்சு சாப்பிட்றது, பார்பிக்யூ ரெடி பண்ணுறது, இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay.
இதோட யூசேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆக்சுவலாக இதுதான் உங்களுக்கு சிலிண்டர், ஓகேங்களா?
Gas, okay.
இதுதான் கேஸு. இது வந்து உங்களுக்கு பியூட்டன் கேஸ்ன்னு சொல்லுவாங்க.
Butane gas, okay.
இது வந்து உங்களுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி தான் வரும். இது நீங்கள் வெளியில் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட் இருக்குது, டூ ஃபார்ட்டி டூ ஃபிஃப்டியில் வரும். இதே நம்ம ஷாப்பில் எடுக்கிறப்ப ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான்.
Okay. One fifty rupees.
கண்டினியூஸாக ஹை ஃப்ளேமில் ரன் பண்ணிங்கன்னா ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து வரும் ஒரு cylinder.
Okay, okay.
இது வந்து உங்களுக்கு ஸ்டவ்வில் வந்து உங்களுக்கு ரொம்ப இது வந்து அட்வான்ஸ் மாடல். என்ன அட்வான்ஸ் மாடல்னு கேட்டிங்கன்னா, இதில் பியூட்டன் கேஸும் கனெக்ட் பண்ணிக்கலாம், நீங்கள் எல்பிஜி போட்டுக்கலாம்.
ம்.
அதாவது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற அஞ்சு கிலோ பத்து கிலோ இருபது கிலோ சிலிண்டர் அது வேணாலும் போட்டுக்கலாம், இது யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஓகே. அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே.
இது யூஸ் பண்ணுற மெத்தடு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஜஸ்ட் இங்கே பாருங்கள், லைட்டாக இதை உள்ள சிலிண்டரை மட்டும் நீங்கள் உள்ளே வச்சு லாக் பண்ணிங்கன்னா போதும், இவ்வளோ தான்.
ஓ! Okay.
Just then long press பண்ணிங்கன்னா சிலிண்டர் வந்து லாக் ஆயிருங்க.
ம்.
லாக் ஆனதுக்கப்புறம் இந்த டாப் எடுத்து நீங்கள் திருப்பி வச்சுக்கலாம்.
ம்.
வச்சுட்டிங்கன்னா போதும், இவ்வளோ தான்.
ஓகே.
இங்கே வந்து இக்னிஷன் இருக்கும்.
ம்.
கை வச்சு மேலே வந்து நம்ம லைட்டர் வச்சு பற்ற வைக்கணுன்ற அவசியம் இல்லை.
ம்.
ஃபுல்லாக ரைட்டில் திருப்பி ஒரு ஸ்டிப் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஓகே. ஓ!
கையில் பிடிச்சிட்டே கூட நீங்கள் குக் பண்ணிக்கலாம்.
எதுவுமே ஆகாதாப்பா?
இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கிலோ வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் வச்சுக்கலாம். மேலே அட்ஜஸ்டபிள் ஃப்ளேம் இருக்குங்க.
ம்.
இதில் ஹை ஃப்ளேம் இருக்குது, லோ ஃப்ளேம் வேணா லோ ஃப்ளேம் வச்சுக்கலாம்.
ஓகே. நம்ம கேஸ் மாரியே யூஸ் பண்ணிக்கலாம்.
கீழே ஹீட் வராது, கேஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம வீட்ல யூஸ் பண்ற கேஸ் ஸ்டவ் மாரி.
ஆ இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், காம்பேக்டாக இருக்கும். எங்கே வெளில போனாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். நீங்கள் வெளியில் போகிறப்ப ரெண்டு சிலிண்டர் வேணாலும் சரி, நீங்கள் போகிற இடத்துக்கு சொன்னீங்கன்னா நாங்களே அங்கே கொரியர் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ!
அதே மாதிரி வாஷ் பண்ணுற மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும், சிம்பிளாக வாஷ் பண்ணிக்கலாம்.
ஆமா.
அதே மாதிரி இந்த டாப் நீங்கள் ஓப்பன் பண்ணி வெளியில் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் இதில் வந்து நீங்கள் இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய கேஸ் ஸ்டவ் இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
அதுலலாம் உங்களுக்கு ஆட்டோ இக்னிஷன் வராது. இது வந்து உங்களுக்கு ஆட்டோ இக்னிஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாக எடுத்துட்டு ஆஃப் ஆகிடும்.
Auto ignition. Okay. அ. ம்.
செகண்ட் ஆஃப் இன்னொரு விஷயம் இதில் என்னென்னா ஆட்டோ எஜெக்ட்டும் கூட இருக்குது உங்களுக்கு.
ஓ!
லைட்டாக நீங்கள் போயிட்டு ஃபுல்லாக வச்சுட்டு திருப்பி கொடுக்குறப்ப ஆட்டோமேட்டிக்காக சிலிண்டர் லாக் வந்து ரிலீஸ் பண்ணி கொடுத்துரும்.
ஓகே.
இந்த மாதிரி இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய சேஃப்டியான சிஸ்டம்ங்க.
ம்.
ரொம்ப அட்வான்ஸாக இதை நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது ஆக்சுவல் ரேட்டு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூறுபா வரும். இங்கே நம்ம ஆஃபீஸில் ஆஃபர் போயிட்டு இருக்கு.
Okay.
ஒரு ஸ்டவ்வு, ஒரு சூட் கேஸு, ஒரு சிலிண்டர் வித் டூ இயர்ஸ் வாரண்டியோட உங்களுக்கு கொடுத்துருவோம்.
Okay.
Just two thousand six hundred மட்டும்தான்.
Two thousand six hundred.
ஒரு சிலிண்டரும் உங்களுக்கு காம்பேக்டாக வந்துடும். எங்கே வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க, கொரியர் வேணாலும்.
Okay.
ஒரு சிலிண்டரும் உங்களுக்கு காம்பேக்டாக வந்துடும்.
Six hundred.
எங்கே வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க, கொரியர் வேணாலும் நாங்கள் ஃப்ரீ டெலிவரி கொடுத்துருவோம்.
Okay.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லாங்கர் ஸ்டவ், ஐஆர் ஸ்டவ்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இதில் என்ன அட்வான்டேஜ் கே கேட்டிங்கன்னா நீங்கள் எந்த பாத்திரமா இருந்தாலும் இது மேலே வச்சுக்கலாம். மண் பாத்திரம் வச்சிங்கனாலும் கூட இது உங்களுக்கு குக்கர் ஆகும்.
யூஸ் ஆகும்.
அது இல்லாமல் இது வந்து இண்டக்ஷன் தான் இது. ஆனால் நீங்கள் மண் பாத்திரம், ஸ்டீல், அயன் நீங்கள் எது வேணால் வச்சுக்கலாம்.
ம். ஸ்டீலு, அலுமினியம் எல்லாமே வச்சுக்கலாம்.
அதே மாதிரி உங்களுக்கு ப்ரீமியமாக இருக்கும், நல்லா பார்க்கறதுக்கு குவாலிட்டியாக இருக்கும். கலர் டிஃப்ரென்ஸ் இருக்கும், எல்இடியில் வரும் உங்களுக்கு.
ஓ!
டிஸ்பிளே எல்லாமே வந்து உங்களுக்கு டச்சில் தான் இருக்கும்.
ஓகே.
டச் சிஸ்டம் இது, பட்டன் கிடையாது.
ஆ.
டச் சிஸ்டமில் யூஸ் பண்ணிக்கலாம். டூ தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு மேக்ஸிமம் டூ தௌசண்ட் வரைக்கும் வச்சுக்கலாம். மினிமம் வந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் வச்சுக்கலாம்.
ஓகே.
நீங்கள் சூப்பில் இருந்துட்டு எல்லாமே பண்ணிக்கலாம். நீங்கள் மல்டி பர்பஸ் யூசேஜாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஹீட் வராது.
ஓகே.
கிளாஸ் உங்களுக்கு நல்லா பார்க்குறதுக்கு நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியாக தெரியும் உங்களுக்கு, நல்லாயிருக்கும்.
ம், ம், ம்.
இது வந்து ஆக்சுவல் ரேட் வந்து உங்களுக்கு three point eight four thousand two hundred அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இங்கே நம்ம ஸ்டாலில் வந்து ஆஃபர் போயிட்டு இருக்கு. த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துருவோம்.
Three thousand five.
Okay, இப்போ நெக்ஸ்ட் வந்து ஒரு ப்ராடக்ட் பார்ப்போம். இப்போ உங்களுக்கு சீசன் டைம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்ன ஒரு ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா ரீசார்ஜபிள் ஃபேனுங்க.
Okay.
ரொம்ப மினி ஃபேனு, க்யூட்டாக இருக்கும். குட்டியாக ப்ரெசன்டேஷன்லாம் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். நீங்கள் சின்னதாக ஒரு ஆள் ஸ்டடியில் உட்காந்து தனியாக படிக்கிறாங்க, இல்லை தோட்டத்தில் யாராவது தனியாக ஒரு ஆள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்குலாம் அடிச்சு காற்று வந்துச்சுன்னா வந்து ரொம்ப மூச்சு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
Okay. ஆமா.
இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது, ரொம்ப ஸ்மூத்தாக வரும். அடிச்சு காற்று வராது, ஸ்மூத்தாக விசிறியில வீசின மாதிரி காற்று வரும்.
ஓகே.
அட்ஜஸ்டபிள் இருக்கு. பவர் இல்லாத டைம்ல கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலா இது வந்து ரீசார்ஜபிள் தான்.
ஓகே.
இன்னொரு பெஸ்ட் ஆப்ஷன் பாத்தீங்கன்னா கரண்ட் இல்லைன்னா நீங்க ஒரு எமர்ஜென்சி லேம்புக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். இதுலயே உங்களுக்கு லேம்புக்கும் வந்துடும்.
லேம்ப்பும் இருக்கு கூடயே. ஓகே.
உங்களுக்கு யூஎஸ்பி மாடல் தான். சார்ஜிங் பின்னு கேபிள் எல்லாமே சேர்த்து கொடுத்துருவோம். இது இப்போ இங்க ஜஸ்ட் நமக்கு வெறும் நைன் ஹண்ட்ரட் மட்டும் தான் டெலிவரியோட கொடுத்துருவோம் சார்.
ஓகே. ஓகேங்க.
ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அதே மாதிரி உங்களுக்கு ரீசார்ஜபிள் ஃபேன்லயே இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். இது எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆள் தனியாக உட்காந்து ஸ்டடி பண்றவங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு அந்த மாதிரி வரும்.
ஸ்டடி பண்றோம். ஓகே, ஓகேங்க.
ப்ராடக்ட் பாருங்க, இது ஆக்சுவலாக ரீசார்ஜபிள் தான். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வந்து எம்ஏஹெச் வரைக்கும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி க்யூட்டாக இருக்கும்.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு ஃப்ளெக்சிபிள் டைப்ல இருக்கும். எந்த டைப்ல வேணா நீங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
மூவ் பண்ணிக்கலாம். ஓகே.
அதே மாதிரி இதுல கலர்ஸ் வந்து உங்களுக்கு வார்ம் லைட்ல இருந்து பிரைட்னஸ்ல இருந்து அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம்.
ஓகே.
அழகா இருக்கும், இடத்த அடைக்காது. சின்னதா நீங்க ஆஃபீஸ் மேல எல்லாம் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே.
ப்ரெசன்டேஷன் உங்களுக்கு ரொம்ப க்யூட்டா இருக்கும் இதுல உங்களுக்கு.
கியூட்டா இருக்கும். ஓகே.
இது அதே மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். வேணா நீங்க ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஃபோர் டபுள் நைன் தான். ஓகே.
அடுத்து நெக்ஸ்ட் இது ஒரு ஃபேன் ஐட்டம்ஸ் தான். இது ரீசார்ஜபிள்ல உங்களுக்கு இது செல் பேட்டரியோட வரும்.
ஓகேங்க. ம்.
இந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
டிசைன்ஸ் வந்து பாக்குறதுக்கு உங்களுக்கு அழகா லுக்கா இருக்கும் இந்த மாதிரி.
சூப்பரா இருக்கு. ஆமா. ம்.
இதுல வந்து உங்களுக்கு ஆஷ்லைட் இருக்கு. ஆஷ்லைட் ஒர்க் ஆகும். எந்த மாதிரின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஆஷ்லைட் ஒர்க் ஆகும்.
ம். ஓகே.
லைட் லேம்ப் வந்து உங்களுக்கு மேலேயே இருக்கும். இது வந்து நீங்க ரீசார்ஜபிள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே ஏர் த்ரோ வரும் உங்களுக்கு.
ம்.
அதே மாதிரி இதுல லைட் இங்கே இருக்கு உங்களுக்கு. லேம்ப் லைட்டை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஆ. ம்.
ப்ளஸ் உங்களுக்கு சார்ஜிங் பேட்டரியோட தான் வரும் உங்களுக்கு. இங்கே வந்து ரெண்டு பேட்டரியோட இருக்கும் உங்களுக்கு.
ஓ!
எம்ஏஹெச் பேட்டரி வந்து உங்களுக்கு ரெண்டு பேட்டரி வரும்.
ஓகே.
ஸோ டைமிங் பேக்கப் எடுத்து கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் மஸ்ட்டாக எடுத்து கொடுக்கும்.
எடுத்துக்குவோம்.
ஸோ இதுவும் அந்த மாதிரி நீங்கள் ஆஃபீஸ் யூசேஜுக்கு, பேபி யூசேஜ் இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இது ஆக்சுவலாக ஒரு ரீசார்ஜபிள் ஃபேன் ஐட்டம்ஸ் தான்.
Okay. Okay.
Thousand two hundred வரைக்கும் வெளியில் நம்ம சேல் போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம அங்கே ஆஃபர் போட்டு கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay.
ட்ரிபிள் நைன்கே கொடுத்துடலாம் உங்களுக்கு டெலிவரியோட கொடுத்துருவோம்.
Triple nine rupees தான். ஓகே.
ஓகே சார், நெக்ஸ்ட் வந்து ஒரு ப்ராடக்ட். என்ன ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரீசார்ஜபிள் ஃபேன் தான் உங்களுக்கு.
டாயாப்பா இது? ஃபேன் தான், டாய் இல்ல.
இது டாய் கிடையாது.
ஓகே.
இதுல வந்து உங்களுக்கு என்ன ஒரு ஆப்ஷன் கேட்டீங்கன்னா ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு ஃபைவ் வரைக்கும் இருக்கும்.
ம். ஓ!
நீங்க நார்மல் நீங்க உங்க வீட்டில் யூஸ் பண்ற ஃபேன் அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஸ்பீடு இருக்கும்.
ஃபேன் மாதிரி. ஓகே.
இதுல வந்து உங்களுக்கு லேம்பும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இங்க நைட் லேம்பும் வரும் உங்களுக்கு.
ஓ! லைட்டும் இருக்கு. ஓகே.
இது வந்து சி டைப் கேபிள் தான். நீங்க சார்ஜ் போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. நம்ம ஃபோனுக்கெல்லாம் போடுற மாரி.
நம்ம நார்மல் சி டைப் Cable தான்.
ஓகே. ம்.
ஃபோனுக்குலாம் யூஸ் பண்ற மாதிரியே சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி வரும். இதை விட பெரிய ஃபேனை வந்து உங்களுக்கு ட்ரிபிள் நைன் தான் சொல்லியிருப்பேன்.
ஓகே. ஆமா.
ஆனா அதை வர்ற ஸ்பீடை விட உங்களுக்கு இதுல ஸ்பீடு வந்து ரொம்ப ஜாஸ்தியாவே வரும்.
ஜாஸ்தியா இருக்கும். ஓகே.
ரொம்ப ஏர் த்ரூ உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு சொட்டாகிற அந்த ஃபீலே இருக்காது.
இருக்காது.
ஒரு ஆள் ஃபுல்லாவே கவர் பண்ணி கொடுக்கும்.
ஓ!
மினிமம் நீங்க அஞ்சு அடி வரைக்கும் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே காத்து வரும் இதுல.
யூஸ் பண்ணிக்கலாம். சரி, சரி. ம்.
நெக்ஸ்ட் வந்து இது ஒரு mini cooling fan.
Cooling fan. Okay.
இது என்னன்னு கேட்டீங்கன்னா மேல நீங்க வந்து வாட்டர் ஃபில் பண்ணிக்கலாம்.
Okay.
உங்களுக்கு வந்து மிஸ்ட் ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கும். இதுதான் வந்து உங்களுக்கு ஆன்லைன்ல எல்லாம் நம்ம ஷாப்ல எல்லாம் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க.
Okay, okay. ஓகே.
இது பாத்தீங்கன்னா யூசேஜ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதுல வந்து நீங்க மேல ஐஸ் கியூப் ஏதாவது லிக்விட் வேணா நீங்க இதுல ஃபில் பண்ணிக்கலாம்.
கூல் வாட்டர் போட்டா நல்லா கூலிங்கா வரும் இல்லையா? மிஸ்ட். Okay, okay.
Fill பண்ணிட்டீங்கன்னா இதுல உங்களுக்கு வந்து ஸ்னோ மாதிரி வெளியே வரும், மிஸ்ட் மாதிரி வரும்.
மிஸ்ட் மாரி வரும். ஓகே.
செகண்ட் ஆஃப் இங்க உள்ள உங்களுக்கு கலர்ஃபுல் லைட் வரும்.
ஓகே.
உங்களுக்கு ரொட்டேஷன் வந்து இதுல மட்டும்தான் இருக்கும்.
ம்.
சரிங்களா?
ஓகே.
ரெண்டாவது இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இது வந்து நீங்க பவர் இருந்தா மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும்.
ஓ!
இதோட யூசேஜ் வந்து ரீசார்ஜபிள் கிடையாது.
ரீசார்ஜபிள் இல்ல. ஓகே, ஓகே.
இதுலயே உங்களுக்கு அட்வான்ஸ் மாடல் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இப்ப இது வந்து உங்களுக்கு ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டியே வந்து நாங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் கொடுத்தீங்கனாலும் நீங்க எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
அதே மாதிரி இதுல உங்களுக்கு ரொம்ப அட்வான்ஸான ஒரு மாடல் உங்களுக்கு அதே மிஸ்ட் ஃபேன்லயே பாத்தீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டியா இருக்கும், உங்களுக்கு ப்ரீமியமா தெரியும் பாக்குறதுக்கு.
ம். ம். ஓகே. ஓ!
என்ன மாதிரின்னு கேட்டீங்கன்னா இதுல ரெண்டு ஃபேன் வரும் உங்களுக்கு.
ஓகே.
இந்த மாதிரி ரெண்டு ஃபேன் இருக்கு. இதுல வந்து ஆசிலேட் இருக்கு, ஆட்டோமேட்டிக்கா ஆசிலேஷன் ஆகும்.
ஓகே. ஆ.
செகண்ட் இதுல வந்து நீங்க மேல வந்து வாட்டர் ஃபில் பண்ணிக்கலாம், உள்ள வாட்டர் ஃபில் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஐட்டம் என்னன்னா நீங்க உட்கார்ந்துருக்க இடத்துல இருந்து இதை ஆப்ரேட் பண்ணிக்க முடியும்.
ஓ! ரிமோட் குடுத்துருக்கீங்க.
இந்த மாதிரி ரிமோட் கண்ட்ரோல் ஆப்ஷனோட வந்துடும்.
Okay, okay.
ரெண்டு ஃபேனும் உங்களுக்கு உள்ளேயே வந்து அப் அண்ட் டவுன்ல ஆசிலேஷன் ஆகும்.
ஓகே.
அதே மாதிரி இது நைன்டி டிகிரி வரைக்கும் உங்களுக்கு ஆசிலேஷன் ஆகும். ரெண்டு Fan இருக்கு.
Okay.
இதுல உங்களுக்கு மிஸ்ட் ஃபில் ஆகி வரும். ஓகேவா?
Okay.
Ice cube ஏதாவது போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்மோக் மாதிரி வரும்.
இப்ப இவ்ளோ இதுல ப இவ்ளோ ப தண்ணி போட்டுன்னு வைங்களேன், எவ்ளோ டைம் அது நமக்கு வரும்?
நீ ஒன் டே ஃபுல்லா நீங்க கண்டினியூஸா யூஸ் பண்ணிக்கலாம்.
வருமா?
நீங்க இந்த தண்ணி இருந்தாலே போதும், ஒன் டே ஃபுல்லா நீங்க கண்டினியூஸா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. Okay, okay.
அதே மாதிரி இதுல இருந்து மேல வந்து படுற தண்ணி வந்து உங்களுக்கு சொட்டு சொட்டா தண்ணி மாதிரி எல்லாம் நிக்காது.
நிக்காது.
வர்றதே உங்களுக்கு அப்படியே ஸ்னோவா தான் வரும். செகண்ட் ஹாஃப் வந்து ரிமோட் கண்ட்ரோல் ஆப்ஷனு, உட்காந்துருக்க இடத்துலயே ஆசிலேஷன் கண்ட்ரோலிங்ல இருந்து லைட் கண்ட்ரோலிங்ல இருந்து ஃபேன் கண்ட்ரோலிங்ல இருந்து எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஆசிலேஷனோட சேர்த்து வந்துடும். இப்போ நீங்க இந்த ஃபேன் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இந்த ஃபேனோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இங்க ஆஃபர் போயிட்டு இருக்குங்க.
ஓகே. ம்.
ஒரிஜினல் ரேட் வந்து பாத்தீங்கன்னா இது த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் ரேட் போயிட்டு இருக்கு ஆன்லைன் ரேட் இப்போ வரைக்கும்.
ஓகேங்க. ம்.
நம்ம ஒன் ட்ரிபிள் நைனுக்கு கொடுத்துடலாம்.
One triple nine rupees.
one triple நைனுக்கு இது அப்படியே செட்டோட கொடுத்துருவோம் உங்களுக்கு.
Okay. ஓகேங்க.
ஓகே, இது வந்து இதை விட இப்ப நம்ம பார்த்த ஃபேன் எல்லாத்தையும் விட கொஞ்சம் குவாலிட்டி அட்வான்ஸா போயிடுவோம்.
ஓகே.
என்னன்னு கேட்டீங்கன்னா இது ரீசார்ஜபிள் தான். உங்களுக்கு வந்து அதெல்லாம் செல் பேட்டரியில ஒர்க் ஆகக்கூடியது.
Okay. Okay.
இது வந்து உங்களுக்கு மேக்ஸ் பேட்டரி லித்தியம் பேட்டரியில ஒர்க் ஆகக்கூடியது. இது இதுல லித்தியம் பேட்டரி வரும் உங்களுக்கு.
ஓகேங்க.
இது வந்து உங்களுக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு பேக்கப் எடுத்து கொடுக்கும்.
Okay.
இதுல வந்து உங்களுக்கு லைட் ஆப்ஷன் இருக்கு, சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay.
இதுல இந்த இங்க சார்ஜிங் போட்டு கொடுத்துருவோம். இது ஆக்சுவலா வந்து உங்களுக்கு டென் இன்ச்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
Okay.
Ten இன்ச்ல இருந்து சிக்ஸ்டீன் இன்ச் வரையும் இருக்கு. டோட்டலா எல்லா வெரைட்டியும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
Sixteen inch வரைக்கும் இருக்கு. ஓகேங்க.
இது வந்து உங்களுக்கு த்ரீ ஹவர்ஸ் மட்டும் தான் வந்து உங்களுக்கு பேக்கப் எடுத்து கொடுக்கும். Two and half and three ஹவர்ஸ்க்குள்ள உங்களுக்கு பேக்கப் எடுத்து கொடுக்கும்.
த்ரீ ஹவர்ஸ்க்குள்ள. ஓகே.
இது வந்து நாய்ஸ் ஃப்ரீ மோட்டர். முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மோட்டர் எல்லாமே வந்து noise free motor with நான் ஹீட்டபிளோட வரும்.
சவுண்ட் இருக்காது. okay.
உங்களுக்கு நான் ஹீட்டபிள்ல வரும்.
ஓகே.
இப்ப நார்மல் ஃபேன்லாம் ஓடுச்சுன்னா ஹெட் வந்து சூடாயிட்டு உங்களுக்கு ஹீட்டை தான் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கும்.
ஆமா.
இது அப்படி கிடையாது, அடிச்சு காத்து வராது, நாய்ஸ் ஃப்ரீயா வரும், ஸ்மூத்தா இருக்கும் உங்களுக்கு.
ம்.
இப்போ இது வந்து உங்களுக்கு ஆஃபர் ரேட்டு பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கே கொடுத்துருவோம் உங்களுக்கு. டென் இன்ச்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
செகண்ட் ஆஃப் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் இன்ச் வரும் உங்களுக்கு இந்த மாதிரி.
ம்.
இதுல வந்து உங்களுக்கு இன்னொரு பெஸ்ட் ஆப்ஷன் ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா எக்ஸ்ட்ரா நீங்க ஒரு பேட்டரி இதுல நீங்க ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அப்படிங்கிறப்போ three hours to three hours six hours கிட்ட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
எக்ஸ்ட்ரா டைமிங் கிடைக்கும்.
மினிமம் வந்து நீங்க ஃபோர் ஹவர்ஸ் கம்பல்சரி யூஸ் பண்ணிக்க முடியும்.
ஓகே.
அதே மாதிரி இதுல உங்களுக்கு லேம்ப் வந்துரும், லேம்ப் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்.
அந்த டென் இன்ச்ல வந்து உங்களுக்கு ஆக்சுலேஷன் இருக்காது.
ம்.
இதுல வந்து உங்களுக்கு ஆக்சுலேஷன் வரும்.
ஆசிலேஷன் இருக்கு.
டுவெல்லுக்கு மேல வர்ற எல்லா ஃபேன்லயும் ஆசிலேஷன் வரும். டென்ல மட்டும் உங்களுக்கு ஆசிலேஷன் இருக்காது, நைன்டி டிகிரி வரையும் இருக்கும். இதுல ஆசிலேஷன் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இதோட காஸ்ட் பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு.
ஓகே.
அதே மாதிரி அதுலயே வந்து இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு ப்ராடக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா அதே டுவெல் இன்ச் தான். இதுல வந்து நீங்க எக்ஸ்ட்ரா சோலார் பேனல் ஆட் பண்ணிக்க முடியும்.
ஓகே.
சோலார் பேனல் பின் போட்டீங்க அப்படின்னா நீங்க சோலார்ல சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதுல எக்ஸ்ட்ரா நீங்க லைட்ஸ் வேணாலும் நீங்க இதுல ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு எக்ஸ்ட்ரா குண்டு பல்ப்லாம் இருந்துச்சுன்னா நீங்க இதுல வச்சு ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே. சோலார்ல எப்படி ரீசார்ஜ் பண்றது?
சோலார்ல ரீசார்ஜ் பண்றதுக்கு இங்க நாங்க பேனல் கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே. நம்ம சன்ல வச்சா போதும்.
பேனலோடய வாங்கிக்கலாம். நீங்க வந்து வெயில வச்சா மட்டும் போதும்.
ஓகே.
இது ஜஸ்ட் வந்து உங்களுக்கு வெளியில எடுக்கிற rate three thousand two hundred வரைக்கும் ரேட் இருக்கு.
ஓகேங்க.
இங்க நம்ம ஆஃபர்ல டூ பாயிண்ட் எயிட்டுக்கே கொடுத்துருவோம், ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு கொடுத்துருவோம் உங்களுக்கு.
எட்நூறு ரூபாய்க்கு. ஓகே.
அது மாதிரி வரும். அதே மாதிரி உங்களுக்கு அதுல கொஞ்சம் அட்வான்ஸா போயிட்டீங்கன்னா பிப்டீன் இன்ச், இது பதினஞ்சு, டென்னு டுவெல் ஃபிஃப்டீன்.
Fifteen inch. Okay. Fifteen. Okay.
ஃபிஃப்டீன்ல உங்களுக்கு என்ன பெஸ்ட் ஆப்ஷன் கேட்டீங்கன்னா உங்களுக்கு லீஃபே வந்து பெருசா தான் இருக்கும்.
பெருசா கொடுத்துருக்கீங்க.
ஸோ ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தீங்கனாலும் தாராளமா காத்து வரும், அந்த அளவுக்கு இருக்கும் ஃபிஃப்டீன் இன்ச்ல.
ஓகே.
உங்களுக்கு இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் உங்களுக்கு ரேட் வரும்.
ஓகேங்க.
அதே மாதிரி அதுல வந்து அக்காரி மாடல், இது நம்மளோட ஃபேன் தான். இதுல வந்து உங்களுக்கு டுவெல் இன்ச்ல வரும்.
ஓகே. ஓகே.
உங்களுக்கு வந்து சிக்ஸ் வோல்ட்ல four four point five M A H பேட்டரியில ஒர்க் ஆகக்கூடியது.
ஓகேங்க.
இதுல வந்து உங்களுக்கு பேனல் சோலார் பேனல் வேணும் அப்படின்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடோட வரும்.
ம்.
இது நார்மல் நீங்க வெளியில எடுக்கிறப்ப பேனல் இல்ல அப்படின்னா டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான் வரும்.
ஓகே. Four hundred.
இங்க நம்ம ஷாப்ல வந்து ஆஃபர் இது டூ பாயிண்ட் எயிட்ல வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையும் விட பெருசா உங்களுக்கு சிக்ஸ்டீன் இன்ச்ல வந்து ஒரு மாடல் இருக்கு.
ஓகே.
இது என்னன்னு கேட்டீங்கன்னா இது வந்து நீங்க ஒரு அஞ்சு டைப்பா நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். அஞ்சு மாடலா யூஸ் பண்ணிக்கலாம். என்னென்ன ஃபேன்னா வால் ஃபேனை யூஸ் பண்ணிக்கலாம், சீலிங் ஃபேன்ல யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ளோர் ஃபேனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், டேபிள் ஃபேனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ,
இந்த மாதிரி ஒரு ஃபேனையே நீங்க அஞ்சு மாடலா தேவைக்கு தகுந்த மாதிரி டைமுக்கு தகுந்த மாதிரி மாத்தி மாத்தி கழட்டி கழட்டி வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
அஞ்சு டைப்பா யூஸ் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி இதுல உங்களுக்கு பேட்டரி பேக்கப் வந்து பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். Three thousand six hundred mAh battery அளவுக்கு வரும் உங்களுக்கு.
ம். Six hundred mAh.
லெவன் பாயிண்ட் ஒன் வோல்ட்ல ஒர்க் ஆகக்கூடியது. பிளஸ் இதுல ஆக்சுலேஷன் இருக்கு.
Okay.
Remote control option வந்துடும்.
ம்.
நீங்க எங்க வேணா வச்சுட்டு ரிமோட் கண்ட்ரோல் ஆப்ஷன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே.
இதோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி வரும். ஆக்சுவல் Rate அதுதான்.
Okay. ஓ.
இப்போ நம்ம ஷாப்ல வந்து ஆஃபர் சம்மருக்காக Four thousand two ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்டு இருக்கோம் மேடம்.
Summer offer. Four thousand two fifty.
டெலிவரியோட வந்துடும்.
Okay.
Four thousand two fifty மட்டும்தான் உங்களுக்கு.
Okay.
இதுலயே வந்து உங்களுக்கு இன்னொரு மாடல் இருக்கு.
ம்.
சிக்ஸ்டீன் இன்ச்லயே வந்து பாத்தீங்கன்னா அக்காரிலேயே உங்களுக்கு இன்னொரு மாடல் இருக்கு.
ம்.
இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சேம் அதே தான் உங்களுக்கு.
ம்.
இந்த அது வந்து உங்களுக்கு அஞ்சு மாடலை யூஸ் பண்ணிக்க முடியும். இது அப்படி கிடையாது, ஒரே மாடல் மட்டும்தான்.
ம்.
சோலார் பேனல் ஆப்ஷனோட வருது உங்களுக்கு.
ம்.
சேம் அதே பேட்டரி பேக்கப்ல இருந்து எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இது Actual rate பாத்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
Okay. Four thousand seven hundred M R P.
Four thousand seven hundred தான் அது இப்போ எம்ஆர்பி.
Okay.
ஆஃபர்ல த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கொடுத்துருவோம்.
Three thousand eight hundred.
Three thousand eight hundred கொடுத்துருவோம்.
ம்.
ஃப்ரீ காஸ்ட் ஆஃப் டெலிவரியில வந்து. ஓகே, அடுத்து இந்த ஃபேனோட யூசேஜ் பாருங்க. இதுல உங்களுக்கு ஒரு மூணு ஆப்ஷன் இருக்கும்.
ஓகே.
ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு நீங்க மூணு ஆப் அப்டேட் பண்ணிக்கலாம்.
ம்.
இங்க வந்து உங்களுக்கு லைட் இருக்கு இல்லைங்களா? லைட்டோட ஆப்ஷன் பாத்தீங்கன்னா அதுலயும் மூணு ஆப்ஷன் வரும்.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு நல்ல பிரைட்னஸ்ல இருக்கும்.
Bright. Okay.
Second கொஞ்சம் வார்ம் லைட் மாதிரி டிம் ஆகும்.
Warm light. Okay.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு எவ்வளவு தகுந்த அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி வச்சுக்கலாம்.
ம்.
அதே மாதிரி இது உங்களுக்கு ஆக்சுலேஷன்ல எப்படி வேணா நீங்க ரொட்டேட் பண்ணி வச்சுக்கலாம்.
ஓகே.
எந்த இடத்துல வேணா கீழே புக் வச்சுட்டு அப்படியே காத்து வரும், லைட் அடிச்ச மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
பெருசா உங்களுக்கு கண்ணு வலிக்கிற அளவுக்குலாம் இருக்காது. ரொம்ப நேரம் ஸ்டடி பண்றவங்க, ரொம்ப நேரம் ரைட்டிங்லாம் பண்றவங்க, மொபைல்ல டேப் அது லேப்டாப்ல வந்து டைப் பண்றவங்க, அவங்க எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப மொபைல்ல டேப் அது லேப்டாப்ல வந்து டைப் பண்றவங்க அவங்க எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
அடுத்து நெக்ஸ்ட் ஒரு ப்ராடக்ட் பார்க்கலாம். இது என்னன்னு பாத்தீங்கன்னா மொபைல் மினி வைஃபை கேமரா. இது ஆக்சுவலா இது என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம மொபைல் வைஃபைல கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஓ.
நீங்க அங்க வந்து வைஃபை மட்டும் வச்சுக்கிட்டா போதும்.
ஓகே.
நீங்க உங்களோட மொபைல் வைஃபைல கனெக்ட் பண்ணிக்கலாம். எங்க இருந்தாலும் நீங்க வச்சு பாத்துக்கலாம்.
ஓகே.
இது இது வந்து உங்களுக்கு பவர்ல ஒர்க் ஆகுற மாதிரி தான் வரும்.
ம்.
இது ஜஸ்ட் செவன் டபுள் நைனுக்கே கொடுத்துடலாம். இது செவன் டபுள் நைன் கொடுத்துடலாம்.
செவன் டபுள் நைன் தான்.
அதுல கொஞ்சம் அட்வான்ஸா வேணும்னா இப்ப நார்மல் நீங்க வீட்டுல எல்லாம் மாட்டிருப்பீங்களா அந்த மாதிரி நீங்க ஷாப்க்கு மாட்டுறது இல்ல குடோனுக்கு மாட்டுறது இதெல்லாம் வேணும்னு கேட்டீங்கன்னா இது உங்களுக்கு ஆக்சுலேஷனோட வரும் உங்களுக்கு.
ம். ஓகே. ம்.
இந்த மாதிரி அடாப்டர் கேபிள் எல்லாமே நாங்களே கொடுத்துருவோம்.
ஆ. கொடுத்துருங்க.
இது வந்து உங்களுக்கு ரொட்டேட் ஆக்சுலேஷன் ஆகும், உங்களுக்கு ரொட்டேட் ஆகும்.
ம். ம்.
ஃபுல்லா த்ரீ சிக்ஸ்டில உங்களுக்கு வந்து ஃபுல்லா ரொட்டேட் பண்ணி கொடுக்கும்.
ஓகே.
அதே மாதிரி இதுல வந்து நீங்க மெமரி கார்டு ஆட் பண்ணிக்கலாம், சிம் போட்டுக்கலாம்.
ம்.
செகண்ட் ஹாஃப் வந்து அங்க பேசுறது நமக்கு கேட்கும், நம்ம பேசுறது அவங்களுக்கும் கேட்கும்.
கேக்கும். ஓகே.
அந்த மாதிரி நாய்ஸ் கண்ட்ரோல் லிங்க்லேயே இருக்கும் உங்களுக்கு.
ம்.
இது எல்லாமே நீங்க வச்சுக்கலாம். ஜஸ்ட் இது நீங்க வெளியில எடுக்கிறப்போ உங்களுக்கு பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா three thousand three thousand two hundred வரைக்கும் ரேட்ல இருக்கு. நம்ம ஒன் ட்ரிபிள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். One triple nine.
டெலிவரியோட வந்துடும்.
Okay.
Order பண்ணி பாருங்க, யூஸ் பண்ணி பாருங்க. ஷாப்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி இதுலயே இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அட்வான்ஸ் மாடலா நியூவா ஒண்ணு கொண்டு வந்திருக்கோம். இது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சோலார் கேமரா.
Okay.
இது நீங்க வெளியில பாத்துருக்கவே மாட்டீங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும்.
சோலார்லே. ஓகே.
இது என்னன்னா சோலார் கேமரா.
ஓகே.
இதுக்கு வந்து நீங்க மொபைல் நெட்ஒர்க்லயோ இல்ல இதுலயோ கனெக்ட் பண்ண தேவையில்லை. மொபைல் வைஃபை மட்டும் நம்ம கனெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டா போதும்.
ஓகே.
இதுக்கு நீங்க பவர் கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை. இப்ப நம்ம தோட்டத்துல எங்கேயாவது வெளியில வேலை பாக்குறவங்க, இல்ல வயல்ல இருக்கவங்க, கார்டனிங்ல வச்சிருக்கவங்க, அவங்க எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓ! ஆமா.
என்னன்னு கேட்டீங்கன்னா இதுல நாங்க சோலார் சோலார் வந்து பேனல் இதுலயே வந்துரும் உங்களுக்கு. நாங்க பேனலோடய கொடுத்துருவோம்.
ஓகே. ஓ!
இந்த பேனல்ல வந்து நீங்க இதுல கனெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். இதுலயும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிம் போடுற ஆப்ஷன் வந்துரும், பிளஸ் மெமரி கார்டு போடுற ஆப்ஷன் வந்துரும்.
ஓகே.
பிளஸ் உங்களுக்கு நைட்ல வந்து இங்க வந்து ஃபுல்லா வந்து ஒன் எயிட்டி தௌசண்ட் ஹெச்டி வந்து உங்களுக்கு குவாலிட்டிலேயே தெரியும்.
ஓகே.
செகண்ட் ஹாஃப் வந்து இது வந்து ஃபோர் ஜி சப்போர்ட்டோட இருக்கு உங்களுக்கு, சப்போர்ட்டோட இதுலயே வந்துரும் உங்களுக்கு.
ம்.
அதே மாதிரி இது நீங்க வெளியில எடுக்கிறப்போ உங்களுக்கு காஸ்ட் டிஃபரன்ஸ் இருக்கு. இது வந்து வெளியில எடுக்கிறப்போ உங்களுக்கு எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் ரேட் இருக்கு.
ஓகே.
இங்க நம்ம ஷாப்ல ஜஸ்ட் சிக்ஸ் தௌசண்ட்க்கே வந்து டெலிவரியோட கொடுத்துருவோம்.
Six thousand rupees.
இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். கேமராவோட குவாலிட்டி பாத்தீங்கன்னாலே தெரியும். ஜிஎஸ்எம்ல இருந்து இதோட உள்ள கொடுத்துருக்க லென்ஸ் வரைக்கும் எல்லாமே வந்து ஹெவியா தான் இருக்கும்.
Okay.
நீங்க இன்ஸ்பெக்ஷன் பார்த்து நீங்க செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
Okay. Okay.
Okay, இது வந்து ஆக்சுவலா வந்து உங்களுக்கு ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர். இது நீங்க சார்ஜ் பண்ணி எடுத்துக்கலாம்.
Okay.
கரோக்கி ஸ்பீக்கர்னு சொல்லுவாங்க.
ஆமா.
மல்டி கலர் லைட்டோட வரும்.
ஓகே.
பிளஸ் வந்து உங்களுக்கு இதுல மைக் ஆப்ஷன் வந்துடும். இந்த மாதிரி இருக்கும்.
ஓ!
நீங்க நல்லா கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். எங்கேயாவது டூர் டிராவல்ல வெளில போறீங்கன்னா ஈஸியா எடுத்துட்டு போய்க்கலாம். காம்பேக்டா இருக்கும், இடத்த அடைக்காது, பாக்குறதுக்கு யூனிக்காவும் இருக்கும்.
ஆமா. குட்டியா இருக்கு.
இதுல மைக் இருக்கு.
ம்.
இன்கேஸ் நீங்க மீட்டிங் ஏதாவது அரேஞ்ச் பண்றீங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா எங்கேயாவது வெளில போறீங்க அப்படின்னா இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
Eight hundred.
அதே மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா கார், இது வந்து ஸ்பீக்கர் தான், ரீசார்ஜபிள் ஆப்ரேட்டட் தான்.
Car speaker. ம்.
இது உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி தான் வரும். இதெல்லாம் நீங்க டெலிவரி வேணாலும் கேட்டுங்க, கொடுத்துடலாம்.
ஓகே.
அதே மாதிரி இதுல கொஞ்சம் உங்களுக்கு பிராண்டடா வேணும், கொஞ்சம் குவாலிட்டியா வேணும் அப்படின்றப்போ டயோன் இருக்கு நம்ம கிட்ட.
டயான். ஓகே.
டயோன்ல மினிமம் சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இது ரீசார்ஜபிள் ஐட்டம்ஸ் தான். இது வந்து உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு.
ம்.
அதே மாதிரி இது எடுத்துட்டீங்கன்னா இது உங்களுக்கு ப்ளூடூத் ஸ்பீக்கர் தான்.
ம்.
இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இதுல அட்வான்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா பவர்ல யூஸ் பண்ண முடியும்.
ம்.
இது வந்து நீங்க மல்டி கலர்ஸ் ஆப்ஷன் வரும். பிளஸ் உங்களுக்கு ஒயர்லெஸ் சார்ஜரோட வந்துரும்.
லைட்டு. ம்.
ஓகே, இது இந்த மாதிரி உங்களுக்கு மல்டி கலர்ஸ் லைட் வரும். பிளஸ் ஐபோனோட ஒயர்லெஸ் சார்ஜர் இருக்கு. இதுல பெரிய அட்வான்ஸ் இதுதான்.
ஓகே. ம்.
செகண்ட் ஆஃப் இதுல நீங்க டைம் வச்சுக்கலாம், அலாரம் வச்சுக்கலாம். உங்களுக்கு இண்டிகேட்ல ஒர்க் ஆகும். அலாரம் வச்சீங்கன்னா சவுண்ட் கேட்கும் உங்களுக்கு.
ஓகே. ம்.
ப்ளூடூத்ல நம்ம வைஃபைல கனெக்ட் பண்ணிக்கலாம். வைஃபைல கனெக்ட் பண்ணிட்டு சாங்ஸ் கேட்டுக்கலாம்.
ம்.
அது மாதிரி இது எல்லா ஆப்ஷனுமே இதுல உங்களுக்கு சேர்த்து செட்டாட வந்துடும். இது இங்க இங்க வந்து ஆஃபர்ல எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான்.
ஓகே.
ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிட்சன்ல ஒரு ஹோம் தியேட்டருங்க. ஃபைவோட வரும், ஃபைவ் ஸ்பீக்கரோட வரும், ஃபைவ் பாயிண்ட் ஒன்னு.
ஓகே.
இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம கிட்ட நிறைய இருக்கு. அது அப்படியே பக்கத்துல பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு மிக்சியோட வெரைட்டிஸ் தான்.
ஓகே.
நியூட்ரி பிளண்டர்ல இருந்து, ஸ்மித்தோட பிராண்டட்ல இருந்து, பிரிஸ்டேஜஸ்ல இருந்து எல்லா மிக்சியுமே இருக்கு. எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இன்கேஸ் ஏதாவது வேணும்னாலும் நீங்க பிக்சர் சென்ட் பண்ணுங்க. அதே மாதிரி அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டியில வரக்கூடியது. மினிமம் யூசேஜ் ரெண்டு பேர் இருக்கவங்க யூசேஜ் அதுக்கெல்லாம் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மோட்டர் அப்படின்னா மறுபடியும் சொல்றேன், லைஃப் லைன் புல்லட் மிக்சிங்கிறது நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங்கோடது.
ஓகே.
அதுதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில வரும். ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கேரண்டியில வரும்.
ஓகே.
இந்த இந்த அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இண்டக்ஷன் மாடல் நிறைய இருக்கு. இது உங்களுக்கு நைன் ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகும். இண்டக்ஷன்ல வந்து ஹை ப்ரெஸ்டேஜ்ல இருந்து டாக்ஸ்ல இருந்து சூர்யால இருந்து எல்லாமே இருக்கு. இதுல வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் மாடல் ஒன்று இருக்கு. இது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி அது இது இது- இது வந்து உங்களுக்கு ஒரு ஹை ப்ரீமியருங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா இது வந்து லாங்கரு ஐஆர் சப்போர்டுது.
ஓகே.
இது என்ன யூசேஜ்னு கேட்டீங்கன்னா இதுல நீங்க வந்து மல்டி பாத்திரம் எது வேணா நீங்க வச்சுக்கலாம் உள்ள.
ம். ஓகே.
நீங்க ஸ்டீல் பாத்திரமா இருக்கட்டும், அயனா இருக்கட்டும். இப்போ நெக்ஸ்ட் ஒரு ப்ராடக்ட் இது என்னன்னு கேட்டீங்கன்னா வாட்டர் அப்சர்வ் மேட். இது Anti slip கூட வரும் உங்களுக்கு.
Okay.
இப்போ குழந்தைங்க வயசானவங்க எல்லாம் இருக்காங்கன்னா ஈரக்காலோட போய் நின்னாங்கனாலும் இது வந்து வலிக்கு வழுக்காம இருக்கும் உங்களுக்கு.
Okay.
இது வந்து நீங்க நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, நிறைய ரேட்ஸ் எல்லாம் போட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க. ஜஸ்ட் இப்போ இந்த சின்ன மேட் எடுத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். இது நாங்களே வந்து இதுக்கு முன்னாடி வீடியோல த்ரீ ஃபிஃப்டிலாம் போட்டு டூ ஃபிஃப்டிலாம் சேல் பண்ணிட்டு இருந்தோம்.
Okay. Okay.
இப்போ வந்து உங்களுக்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு, ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான்.
One fifty rupees தான். Okay.
எத்தனை மேட் வேணாலும் ஆர்டர் பண்ணுங்க, ஸ்டாக் இருக்கு. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் மேட்டு கொஞ்சம் பெருசா இருக்கும், பெரிய சைஸ்ல இந்த சைஸ்ல இருக்கும்.
Okay.
இதை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். இதே நாங்க எங்களோட வீடியோல சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு இதை சேல் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
Three double nine. Okay.
ஆனா இப்போ இங்க ஆஃபர் ரெண்டு மேட்டுமே இது just one fifty, இது three double nine மட்டும்தான்.
One fifty இது வந்து three double nine. ஓகே.
என்ன வாஷபிள் மேடம், நீங்க வாஷிங் மிஷின்லேயே போட்டு கூட வாஷ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ஆகாது.
வாஷபிள் தானப்பா? ஓகே.
உங்களுக்கு ஒரு மேட்டு போறதுக்கு குறைஞ்சது டூ இயர்ஸ்க்கு மேல ஆகும்.
ஓகே.
அது வரைக்கும் நீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பேக் ஆர்கனைசர் சொல்லுவாங்க. இது வந்து போர்ட்டபிள்.
ம்.
நீங்க வீட்லயோ இல்ல கபோர்டுக்குள்ள எல்லாம் வைக்கிறப்போ ஷர்ட்ல அயன் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா இதுல வந்து உள்ள வச்சு மடிச்சு வச்சுக்கலாம்.
ஓகே.
இது வந்து எந்த சைஸ்ல வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சைஸ்க்கு வரும், பெரிய அளவுல இந்த சைஸ் வரைக்கும் வரும்.
ஓகே. ம்.
இதுல வந்து உள்ள வந்து ஸ்டீல் கம்பியெல்லாம் இருக்கு. உங்களுக்கு வந்து பிளெக்சிபிளா நல்லா இருக்கும்.
ஓகே.
ஜிப் மாடல் இருக்கு. டிசைன் மல்டி கலர்ஸ்ல இருந்து அவைலபிள் இருக்கு, டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கு.
ஓகே.
இது வந்து சின்ன சைஸ், இது பெரிய சைஸ்.
பெரிய சைஸ்.
இது ஆக்சுவலா நாங்க சேல் பண்ணிட்டு இருந்த ரேட் பாத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி தான்.
ம்.
இப்போ இங்க ஆஃபர்ல ஜஸ்ட் ஒன் டபுள் நைனுக்கே கொடுத்துருவோம்.
One double nine.
அதே மாதிரி இது வந்து நாங்க ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் எயிட்டி வரைக்கும் சேல் போயிட்டு இருந்துச்சு.
Okay.
இப்போ இங்க ஆஃபர் போயிட்டு இருக்கு.
Okay.
இப்போ இங்க ஆஃபர்ல பாத்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும்தான்.
Three double nine.
Multi colours available இருக்கு, எவ்வளவு பீஸ் வேணாலும் அவைலபிள் இருக்கு, ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஒரு போர்ட்டபிள் கார்ட்லெஸ் கார் வாஷருங்க.
Okay.
Rechargeable battery operated இது.
ஓகே.
இது வந்து கரண்ட் தேவையில்லை, ஒயர் தேவையில்லை, சார்ஜ் பண்ணி எங்க வேணா எடுத்துட்டு போய்க்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மாடல் இருக்கு, ரெண்டு குவாலிட்டி இருக்கு. இதே நீங்க ஆன்லைன்ல எடுக்கிறது, வெளியில டிமார்ட் இந்த மாதிரி வெளியில எல்லா இடத்துல கிடைக்கிற குவாலிட்டி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு குவாலிட்டி கிடைக்கும். பாக்ஸ் பார்த்தாலே டிஃபரன்ஸ் தெரியும். இது வந்து அப்படி கிடையாது.
ஆமாம்.
இது நம்மளோட ஓன் ப்ராடக்ட்.
ஓகே.
மோட்ரு வந்து உங்களுக்கு கோயம்புத்தூர் கம்பெனியோடது, இன்ஸ்பெக்ஷன் மோட்ரு. உங்களுக்கு மோட்டருக்கு வந்து நாங்க ரெண்டு வருஷம் வாரண்டி கேரண்டியோட தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இதுல வந்து உங்களுக்கு யூசேஜ் பாத்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்டா இருக்கும் உங்களுக்கு. ஜஸ்ட் பக்கெட்ல தண்ணி வச்சுக்கோங்க, உள்ள ஹோஸ் போட்டா போதும். நீங்க இதுல வந்து ஒரு மூணு பேட்டர்ன் ஆப்ஷன் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா ரெட் கலர் பேட்டர்ன். இந்த ரெட் கலர் பேட்டர்ன் எடுத்து போட்டீங்கன்னா பாயிண்ட் ஜீரோ பர்சன்ட் பாயிண்ட்ல வந்து ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. ஃபார்ட்டி பார் வந்து உங்களுக்கு ப்ரெஷர் வரும் உங்களுக்கு.
இந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்கும். சம் அப்படியே இதை எடுத்துட்டு நீங்க பேட்டர்ன் வேணா சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த பேட்டர்ன் எதுக்காகனா கார்ல அண்டர் சேஸ் அடிக்கிறதுக்கு ரொம்ப ஹார்டா இருக்குது, சின்டெக்ஸ் உள்ள இருக்க அந்த பாசான்லாம் அடிச்சு எடுக்கிறதுக்கு அது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா.
செகண்ட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நீங்க இதை வந்து சேஞ்ச் பண்ணி போட்டீங்க அப்படின்னா spray model, forty percent spray model, garden maintenance, pet wash பண்றது, இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay. ஓ.
ஸ்ப்ரே மாதிரி ஒர்க் ஆகும்.
ஓகே.
லாஸ்ட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா ஃபோம் வாஷ், சோப் ஆயில் ஷாம்பு லிக்விட்ல வேணா இதுல போட்டுக்கலாம்.
ஓ. ஆமா.
இதுல போட்டுட்டு நீங்க கார் வாஷ் பண்றது மட்டும் கிடையாது மேடம், கார்டன் மெயின்டெனன்ஸ்ல இருந்துட்டு ஃப்ளோர் கிளீன் பண்றது, விண்டோஸ் கிளீன் பண்றது, பாத்ரூம் டைல்ஸ், போர்ட்டிகோ, மொட்டை மாடி, சிண்டெக்ஸ் தண்ணி உள்ள இருக்கிறத வெளியே எடுக்கிறது, கிரில் கேட்டு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
காரெல்லாம் வாஷ் பண்றதுக்கு. ஓகே. ஓ.
ஃபோமோட சேர்ந்து மிக்ஸ் ஆகி உங்களுக்கு ஃபோம் வாஷா வரும். இது ஆக்சுவலி அந்த மாதிரி பேட்டரி வந்து நீங்க தனியாக கழட்டி சார்ஜ் பண்ணி வச்சுக்கலாம். இங்க வந்து காம்பாக்டா கொடுத்துட்டு இருக்கோம். இங்க உங்களுக்கு ரெண்டு பேட்டரி வந்துடும், சார்ஜர் கிட்டு வந்துடும், இது எல்லாமே அப்படியே ஒரு செட்டோட வந்துடும். இதே வந்து online quality, third quality motor வேணாலும் இருக்கு நம்ம கிட்ட. அது வேணாலும் நீங்க என்ன ரேட்டு கேட்குறீங்களோ பெஸ்ட்டா பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு இப்போ இங்க நமக்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு. இதோட ஆக்சுவல் ரேட் வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூறு ரூபாய் வரும். இங்க ஆஃபர்ல உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு மட்டும்தான்.
ரெண்டாயிரத்தி எட்நூறு.
டூ இயர்ஸ் வாரண்டி இருக்கு, ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியோட கொடுத்துருவோம்.
ம்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வர்த்தபிளா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க, ஆர்டர் கொடுங்க சார். ஓகே, இப்போ நம்ம இங்க பார்த்துட்டு இருக்க கெஜெட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சம் இப்போ இது கோயம்புத்தூர் ஆஃபீஸ்ல இருக்கு. கேஆர்எஸ் லைஃப் லைன் போட்டீங்கன்னா ஆஃபீஸ் ஓப்பன் ஆகும். காந்திபுரம் பக்கத்துல இருக்கு. இதே ஆஃபீஸ் வந்து உங்களுக்கு நாங்க சப் பிரான்ச்சஸ் நியூவா வந்து இப்போ மதுரையில ஸ்டார்ட் பண்றோம். அங்க Opening போயிட்டு இருக்கு.
Okay.
ஆஃபீஸோட லொகேஷன் பாத்தீங்கன்னா கோமதி நகர், கோமதிபுரம் Sixth street, உங்களுக்கு ஆறாவது தெரு.
Okay. Okay.
உங்களுக்கு பக்கத்துல மகளிர் ஸ்டேஷன் இருக்கும். போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்ல நம்மளோட ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு.
Okay. ஓகேங்க.
சேம் அதே கேஆர்எஸ் லைஃப் லைன் தான். நேம் சர்ச் பண்ணி பாருங்க.
ஓகே.
மதுரை ஆஃபீஸ்லயும் விசிட் பண்ணி பார்க்கலாம்.
ஓப்பன் ஆயிடுச்சுங்களா இப்போ?
ஓப்பன் ஆயிடுச்சு, நீங்க விசிட் பண்ணி பார்க்கலாம்.
Okay. Okay. Thank you.
Okay, thank you.